அறிஞர் அண்ணா 55வது நினைவு தினமானது இன்று தமிழகம் முழுவதும் அதிமுகவினரால் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் தூத்துக்குடியில் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த நிகழ்வில் மத்திய கூட்டுறவு வங்கி முன்னாள் தலைவர் சுதாகர், கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை, ஈரா ஹென்றி, பகுதி கழக செயலாளர் முருகன், வட்டச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்ட அந்த காணொளி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.